Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் செல்வாண்ணா என்ன மீன் வெட்டுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. பெரிய பாறை வெட்டுறாங்க. மஞ்சள் பாறை தான், ரொம்ப பெருசாக இருந்துச்சு. வெட்டி வெட்டி கொடுத்துட்டே தான் இருக்காங்க. எப்போவுமே பிஸியாக தான் இருக்காங்க. நிறைய மீன் இருந்துச்சு இன்றைக்கி. இந்த கொஞ்சம் என்ன சொல்கிறது, நான் போனது கொஞ்சம் லேட்டாக, அதனால் பெரிய மீனெல்லாம் வெட்டி கொடுத்துட்டாங்க. ஆனாலுமே கொஞ்சம் நல்ல பாறை தான் வெட்டுறாங்க. பாருங்கள், மஞ்சள் பாறை எவ்வளோ பெருசாக இருக்குது. இது ஒரு மீன் அம்மாவுக்கு தான் வெட்டி கொடுத்துட்ருக்காங்க. அவங்க விற்க விற்க ஒன்று ஒன்றா கொண்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இவங்க கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக வெட்டி கொடுக்குறாங்க இன்றைக்கி. நம்ம யாராவது வாங்கி கொண்டு கொடுத்தோன்னா அவங்க என்ன சொல்கிறது, சின்ன சைஸு பெரிய சைஸு கறி வைக்க பொரிக்க அந்த மாதிரி தருவாங்க வெட்டி. நமக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி வெட்டி தருவாங்க. நீங்களும் போனீங்கன்னா அந்த செல்வானாட்ட கொடுத்து மீன் வெட்டலாம். அவங்க நமக்கு ஏற்றாப்புல வெட்டி தருவாங்க. அதுவும் நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா சீக்கிரமாகவே வெட்டி தந்துடுவாங்க. அவங்க ஒய்ஃபும் கூடவே இருந்து மீன் கழுவி தருவாங்க. சின்ன மீன் பெரிய மீன் எதுனாலும் வெட்ட கொடுத்தா வெட்டி தந்துடுவாங்க. நமக்கு வெட்டுறது ஒரு சைஸாக வெட்டுவாங்க. செல்லை எடுத்து நமக்கு குழம்பு வைக்கிறதுக்கு மாதிரி வெட்டி தருவாங்க. அவங்களுக்கு வியாபாரத்துக்கு பெருசாக எப்படி வெட்டணுமோ அது மாதிரி வெட்டி கொடுப்பாங்க. முள்ளும் தலையும் வாங்கி கொண்டு கொடுத்தாலும் வெட்டி தந்துடுவாங்க. தேவைன்னா நீங்கள் போய் அவங்கள்ட்ட வெட்டி வாங்கலாம். இப்போ தான் எல்லோரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க பொம்பளைங்க. அதனால் வீட்டில் வெட்டுறது கஷ்டம். பெரிய மீன் மற்ற மாதிரி வீட்டில் வெட்டுறது கஷ்டம்தான். சின்ன சின்ன மீனுன்னா நம்ம கழுகி பழக்கம். பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா வெட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. போனால் சீக்கிரம் நம்ம அவங்கள்ட்ட கொடுத்து வெட்டி வாங்கிட்டு வந்துடலாம். அர்ஜென்ட்டுக்கு அவங்கக்கிட்ட கொடுத்தோன்னா ஈஸியாக வெட்டி தந்துடுவாங்க. பெரிய மீன், இந்த மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். விலையும் கிலோ போட்டு தான் தருவாங்க. கிலோ 400, 350 அந்த மாதிரி இருக்கும். மீன் உள்ள நாளுன்னா கொஞ்சம் விலை குறவாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.